பேசுனா
அப்படியே தூக்கி போட்டு வெலா எலும்புல குத்துவோம் நான்.
நவரா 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 நவரா.
எத்தனை எத்தனை புடிச்சிட்டா கரப்படி மண்ணா இது இது
என்ன வார்த்தை இது? என்ன பாட்டு இது? என்ன பாட்டு? மண்ணா
மதியோ விதியோ
என்ன
அடுத்தது அடுத்தது.
அறிவு இல்ல, மானம் கெட்டவனே.
மதியோ நமக்கு தலை விதியா?
ம் டேய், மதியோ தலைவியோன்னா அப்ப நான் என்ன புத்தி இல்லாதவனா?
அதானே இல்ல
நான் புத்தி இல்லாதவனா என்ன?
ஏன் பாக்குறேன்னு சொல்ல மாட்டாங்களா?
இல்ல
ஏய் அடிங்க அம்மால.
என்ன
என்ன மகாராஜா இல்லவே
ஏய்
ஆ அதுதான்
அவன் புத்தி இல்லாத ஆளா அவரு? நீ நவரு மகாராஜா. இல்ல மகாராஜா எப்படி ஆட்டாரு?
எப்படி ஆட்டம்?
அவன் என்ன பேசிட்டு இருக்கிறாரு, அவனை கேன என்ன
ஏண்டா இல்ல சரி ஒரு கட்டுன
நீ கொடுத்த.
ஏய் நவரா
ஆம்பளையா ஏய் வாடா வாங்க வாங்க வாங்க. கட்டுன ஆம்பளையா குத்து கல்லாட்டம் உம்மா பெரிய உடம்பு வச்சுட்டு நிக்கிறாங்க.
ஆமா ஆ நிக்கிறாங்க.
நீ போட்டு பொண்டாட்டி அடிக்கிற அந்த மானங்கட்ட புண்டை புண்டை புண்டேரி
ஆ
வந்தவன் போனான்னா
புடுங்க புண்டேரி போட்டு போட்டு அடி.
நவரா. ஏய் ஏய் பண்றா.
வந்தவன்
குறுக்க வந்த குறுக்க வந்த போயிச்சு கட்டுவேன் நான் சொல்ற வரைக்கும் வாங்க.
நான் தானே நான்
பாரு, வசனம் சொல்லுவாங்க, கண்டவன் கொண்டவன் கோலால் அடிச்சா
நவரத்து. ஆ ஆ
ஆமா
கண்டவன் காலாலே அடிப்பான். சரியா போச்சா? இப்ப நீ அடிச்சது பார்த்து கட்டு எப்படி சொல்லணும்?
அப்படி கிடையாது, அது அப்படி சொல்லக்கூடாது.
கொண்டவன் போனான்னா
கொண்டவன் கோலால் அடிச்சா கண்டவன் காலை விட்டு பார்ப்பான்.
அது ஆகாத வார்த்தையை நோக்கம் மல்ல சொன்னாய். ஆகாத வார்த்தையை நோக்கம் மல்ல சொன்னாய். ஆறாட்டி வந்த நான் பஞ்சு போற வார்த்தையே மத்தி சிரிக்கிய வெட்டி எறிகிறேன்.
ஐயோ அடிக்கிறானே.
ஏய் பாரு, ஏய் ஏய் பாரு,
ஏ செட்டித்துரா
ஏய் போடி, என்ன போடி, அடி மோயால. ஏய் பாரு, ஏய் போடா, ஏய்
எனக்கு எனக்கு
ஏ செட்டிந்துரா, ஏ செட்டிந்துரா,
போட்டு போட்டு அடிக்காதடா.
யாருகிட்ட என்ன சொல்றோம்னு சொல்லாம,
ஏண்டா யாருக்கு
அதானா
என்ன சொல்றோம்னு இல்லாம அவன் பேசுறான்னா எவ்வளவு ஆணவமா பேசுறான்.
என்ன சொல்றது தெரியுதுல்ல?
தடுத்து பேச பேசலாமா?
பேசக்கூடாதுங்க.
கைத்தாமலுக்கு ஒரு கொள்கை,
எங்க போறங்கிற நீ?
ஏமா
கைத்தாமலுக்கு தேவரை எல்லாம் சிறைப்பிடிக்க வேண்டும்,
எங்க போறேன்னு சொன்ன நீ என்ன
பரவாயில்லைங்க.
கடவுளை எல்லாம் கடவுளை எல்லாம் அடிக்க வேண்டும், துன்புறுத்த வேண்டும், மானிடர் எல்லாம் அப்படியே வச்சு கை வச்சு கொளுத்தணும்.
அம்மா பேரு? அதாவது
அதுக்காக அதாவது அப்படியே வருது அதுதான்.
சும்மா புண்டதை நம்ம அடிக்கூடாது. தேவரம் யாரு தெரியுமா?
ஏய்
தேவரம் எப்ப இருக்கும் தெரியுமா?
யாரு என்ன போதவா
சுவாமி மன்னவா, நான் சொன்னது பழுது தண்ணீர், சொன்னது பழுது தண்ணீர், என் மன்னவா துடிக்கின்றீரே.
சொன்னதே பழுது மன்னவா துடிக்கின்றேன்.
ஐயா உனக்கு என்னதான்
செய்வது உமக்கு இப்போது
என்னதான் விவரங்கள் இசைந்ததை வந்தனுக்கு
என்னடா விருதுங்க, என்னடா விருதுங்க இசைந்தது உந்தனுக்கு.
அந்த மன்னரே மன்னார ராமசாமி அவரை மைந்தன் என்று என்ன வேண்டாம்.
மன்னரோ ராமசாமி, மன்னரோ ராமசாமி, மைந்தன் நாமல்
ஐயா முன்னாலே ஆதி வைத்து பட்டதோ துன்பமெல்லோ
பட்டதே துன்பமெல்லாம்
அன்வழியே வேண்டி வர மகனே. போகோ சாமி மன்னரே, அன்வழியே வேண்டி வர மகனே.
சொல்லு சொல்லு சொல்லு.
ஐயா தேவர்கள் மச்சம் நான் மொழியில் வேண்டி வர மகனே.
அந்த தேவருக்காக மத்தியமானது
ஐயா மொழியில மொழியில கோபுக்கா பூரண கொள்ளவே. ஐயா மொழியில கோபுக்கா பூரண கொள்ளவே.
ஐயா ஐயா
மொழியில கோபுக்கா பூரண கொள்ள தேவரெல்லாம் எப்பேற்பட தெரியுமா?
ஆ
யார் யாரு துஷ்டாதனம் செய்கிறார்களோ அன்னவர் அடைவதற்கு சமயத்தில் பார்த்து கொண்டு விடுவார்.
ஆ ஆ கொன்று விடுவார்.
அப்படி என்றால் ஏற்கனவே காலங்களிலே பெருமாவுக்காகப்பட்டவர் எப்படி கொடுத்திருந்தார்?
ஆ ஆ பட்டார்
நான்கு வேதத்தை கொடுத்து படைக்கந்தொயல் பார்த்து கொண்டு வா என்று கொடுத்தார்கள்.
கொடுத்து நீக்க வா என்று தெரிவித்தார்.
யார் கொடுத்தது? பகவான் கொடுத்து, நாராயணன் கொடுத்தார்.
தந்தையாகிய கோபா நாராயணமூர்த்தி கொடுத்தார் கொடுத்தார்.
அப்படி கொடுத்த போது பார்த்தான் பிரம்மதேவன் தன் அகந்தையோடு, நாமதான் இந்த உலகத்தை சிருஷ்டி செய்கிறோம், நாமதான் படைக்கிறோம் அப்படிங்கிற ஆணவத்தோடு மரியாதை இல்லாதவன் நடந்து கொண்டிருந்தான்.
ஆ ஆ உலகத்தையே படைக்கிறோம், நம்மை விட பெரிய ஆள் கிடையாது. ஆ சரிதான்.
பார்த்தார் பகவானாகிய நாராயணன், நம்ம வழியில் நம்ம துப்புரவரமாக பிறந்தவன் நம்மளோடு எதுக்குறானே அப்படி என்று இரண்டு காதிலே இரண்டு விரல்களை விட்டு குரும்பிகள் எடுத்து கீழே வீசினார்.
நாராயணன் ஆ ஆ ஆ ஆ கீழே வீசி.
அப்ப வீசும்போது சோமகா சோமகர் என்று சொல்லக்கூடிய இரண்டு அசுரர்களை உண்டு உண்டு செய்தார்.
ஆ சோமன் சோமகன் என்று சொல்லக்கூடிய இரு அனுசாதி. ஆ ஆ ஆ ஆ ஆ உற்பணம் செய்தாய்.
அப்படி அசுராய்களை உண்டு செய்து ஒரு செய்த உடனே ஓடி வந்து, ஐயா பகவானே, எங்களை ஏன் உற்பணம் செய்தீர், உங்களுக்கு என்ன கவலை அப்படின்னு கேட்டார்களாம்.
கவலை கேட்டபோது ஆ இதான்
கேட்டபோது, அப்பா எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது, என் மகனாகிய பிரம்மதேவன் தன் அகந்தையோடு இருக்கிறான், அவனிடத்திலே சென்று அண்ணவனை அடித்து நான்கு வேதங்களையும் பிடுங்கிக் கொண்டு வா அப்படி தெரிவித்தாராம்.
ஆ இருக்கிறான், சென்று ஆ வேதங்களை பறித்து வா. சரிதான்.
அப்படி தெரிவித்த உடனே ஓடி ஓடி சென்று பிரம்மதேவனை அடித்து அந்த நான்கு வேதத்தையும் பறித்து ஏழு கடலுக்கு அப்பா திருப்பாக்கடலே வெள்ள நாரையாகத்தான் அமர்ந்து கொண்டிருந்தாராம், அமர்ந்திருந்தாராம்.
ஆ ஆ அடித்து பறித்து சோமன் சோமகன் அமர்ந்திருந்தான். ஆ
பார்த்தார் பகவானாகிய நாராயணன், ஏதேது நம்மளிடத்திலே வேலை காட்டுகிறானே அப்படி என்று மச்சம் என்னும் சொல்லக்கூடிய சேல்கண்டையாகத்தான் அவதாரம் எடுத்து கடலிலே குதித்து நாரைய சம்மாரம் செய்து அந்த வேதத்தை பிடுங்கிக் கொண்டு மகனிடத்திலே ஒப்படைத்து, இணைய அகம்பாவம் கொள்ளாதே அப்படி என்று வேதத்தை ஒப்படைத்தார்.
ஆ ஆ ஆ உருமாறி ஆ ஆ ஆ ஆ கொல்லாதே. ஆ பெத்த பிள்ளைக்கு ஆமா.
அப்பெத்த பிள்ளை என்றும் பாராமல் படிக்கு யாராகிலும் அகங்கொண்டால் அப்படியே அழைக்கக்கூடியவர்.
ஆ ஆ ஆஹா
அவருக்கிட்ட போனால் மட்டும் கிடையாது, தேவருக்கு யாவருக்கு எடுக்குமானாலும் உடனே அவர்தான் நினைப்பார், அவர்தான் வருவார்.
ஆ ஆ ஆ
நான் சொல்றக்கூடிய வார்த்தைக்கு நீ போக வேண்டாம்,
இதுதான் ஒரு செய்யுள் இருக்கு.
இதுதான் ஒரு செய்யுள்ள இருக்கு. கடலிலே நாரையை மீன் முழுங்கியது உண்டு, நாரையை முழுங்கியது உண்டு.
மீன் கொன்றது உண்டு, மீன் முழுங்க உண்மைதான்.
இது ஒரு செய்யுள்ள மொத வரி.
ஆ இருக்கட்டும், இருக்க கோவப்படாத.
அப்படி இருக்க தடுக்கலாமா? ஆ ஆ ஆமா ஆ
யாரு நீ? ஆம்பளையா நான் பொண்டாட்டி, இருவரும் மனசு ஒத்தா எத்தாப்புல வாயலாம்.
ஆமா.
ஆமா ஆமா.
ஏன் நமக்கு ஊர் வம்பு?
அப்ப
ஐயோ
எந்த கெட்டதும் புத்தி சொன்னா மண்டையில யாரவே யாராது.
போடு.
யாராச்சும் நல்லது சொல்லி பாருங்க, அவனோட கேட்க மாட்டானு.
அந்த ரெண்டங்கள் எல்லாம் அதிர்ந்திடும் என் பேரை சொன்னால் ஒன்றல்ல இரண்டல்ல உயிரில்லா மனிதர் கஞ்சி
உயிரில்லா மனித கஞ்சி.
துண்டனும் அடங்கி வேணும், துண்டனும் அடங்கி வேணும். சொன்னது முடித்து வாரேன் என்று நீ இருந்து சொன்ன பிழைகளை பொறுத்த நான் அடி அடிய பெண்ணே, பிழைகளை பொறுத்த நான் அடி.
பாரு
பிழைகளை பொறுத்த நான் அடி, அடிய பெண்ணே, பிழைகளை பொறுத்த நான் அடி. பிழைகளை பொறுத்த பின்னும் என்னமோ, பிழைகளை பொறுத்த பின்னும் என்னமோ. பிழைகளை சொன்னா பல்ல உடைப்பான். பல்ல பல்ல. யாரு யாரு? ஏய், யாருக்கிட்ட வந்து என்ன சொல்ற? யாருக்கு வந்து சொல்ற? ஏய், என்னடி அவளுக்கு குடும்பத்துக்கு இருக்குதா?
கொண்டாடி அடிக்க முடியாது.
என்னடி குடும்பத்துக்கு இருக்குதா?
அதான்
ஏண்டியா குடும்பத்துக்கு இருக்குதா?
கட்டவுன்ல வச்சு கஞ்சி ஊத்த தெரியல, அது என்ன பண்ணும்?
ஏண்டி யார் யார் என்ன அவதாரம் எடுத்தாங்க எனக்கு தெரியாது.
பாரு, நான் மறந்தே போனேன்.
ஏண்டி
இதை சொல்ல நான் மறந்தே போனேன்.
ஆ ஏமா ஏமா என்னம்மா?
நான் என்ன படுத்திருக்கும் போது என்ன தெரியுமா ஆச்சு?
ஆ
என்ன என் கனவு நடந்தது தெரியுமா?
என்னடி உன் கனவு?
இதை சொன்னா இதை சொன்னா உனக்கு இன்ன வரைக்கும் கோவம் வருமே அப்படின்னு தான் நான் மறந்து போன மாதிரி சொல்லாம இருந்தேன்.
ஏன் மறப்ப மறப்ப எப்படி
எப்படி கனவு கண்டேன் தெரியுமா?
எப்படிமா?
அவர் எப்படி அத்தெல்லாம் இருந்தாரு தெரியுமாடா பையா?
ஆமா எப்படிமா
அவர் எப்படி சாவர மாதிரி கண்டேன் தெரியுமாடா?
அப்படி சொல்றீங்க சொல்றீங்க.
எப்படிமா
ஏய், அடி அவன் பேச்சு, அவன் குடும்பத்துக்கு அந்த பையன்.
உன் தங்க திரு மேனியில் எல்லாம்
என் மண்ணா
சாமி மன்னவா,
சொல்றேன் சொல் சொல்றேன் சொல்றேன்.
உன் தங்க திரு மேனியில் எல்லாம் ஆண்டவாரே சுவாமி ஆண்டவாரே, தங்க திரு மேனியெல்லாம் ஆண்டவாரே சுவாமி ஆண்டவாரே, தனலால் ஏறிய கண்டேன் ஆண்டவாரே, மொத்த திரு மேனியெல்லாம் என் ஆண்டவாரே சுவாமி ஆண்டவாரே, ஆண்டவாரே கண்டேன் என ஆண்டவரே.
ஆ ஆ
என்ன இருந்தாலும் சொல்லுவாங்க, ஆம்பளை அடிச்சது ஒரு அடியா, அருவ அடிச்சது ஒரு காயமா.
மறுத்து பேசிட்டு கிட்ட வரக்கூடாது. எவ்வளோ பாசமா வச்சிருந்தேன் உன்னை, எவ்வளோ பாசமா வச்சிருந்தோம்.
நான் எவ்வளவோ கனவு கண்டேன். உங்ககிட்ட சொன்னா கோவம் தான் வரும்.
சொல்றேன் சொல்றேன், என்ன கனவு?
நீ போக வேண்டாம், போய் தான் ஆகணும். உன்னுடைய உருவமில்லா அப்படியே தங்கம் தக தகன்னு இருக்கும், கனலா எரிஞ்சு இந்த மண்ணிலே மக்கும்படியாக இந்த உடல் பொன்னான உடம்பெல்லாம் புஷ்பமாக உருகும்படி நான் கனவு கண்டேன்.
உருவம் எல்லாம் ஆமா எரிஞ்சி பக்குபடியாக ஆ உருகும்படி. நீ தானே கனவு தானே?
போவாதீங்க.
நெஞ்சார் தின்னு நெஞ்சார் தின்னு நினமார தூங்கினா கனவு தாண்டி வரும். அடி சொப்பானத்தால் அடி சொப்பானத்தால் என்ன சோகமோ, அடி சோகையை சொப்பானத்தால் என்ன சோகமோ, அடி சோகையை என் மனம் ஏற்குமோ?
ஏ பாவி,
ஆ ஆ கோவிந்தண்ணா கோவிந்தண்ணா.
பற்பல தேவர்கள் வந்து கொண்டு வந்தாலும்,
பழகுட்டி வந்தாலும்
பற்பல தேவர்கள் படை கொட்டி வந்தாலும் பார்க்கிறேன் அவளை, அவளை பார்க்கிறேன்.
பற்பாத தேவர்களை பழகுட்டி வந்தாலும்
எவன்டி தேவன், எவன்டி தேவன் அடிங்க உம்மால. ஏய் இங்க உம்மால எவன் தேவன், எவன்டி தேவன்?
ஏ பாவிகளா,
உனக்கு நான் தாண்டி தேவன்.
அம்மா நீங்க ஒரு கற்பூர பட்டியல என்ன பெத்திர மாதாவே, பாவினி ஒரு கருவுருவாவியே.
ஏய்
ஆட நாசகாரா, மோசகாரா, படுபாவி, சண்டாளி.
நீங்க ஒரு கடையில மருந்து வாங்கி என்ன பெத்த மாதாவே,
என் மாதாவே,
சின்னசாமி, ரெண்டு பாட்டு முடியும் கிட்ட போகாத, ரெண்டு பாட்டு முடியும் கிட்ட போகாத.
இன்னைக்கு நீங்க கலைக்காம இருந்த
ஐயோ பாவத்தை
நான் ஒரு கருவா கலந்திருப்பேன், இடத்து விருத்தி எங்களை கருங்கடலா சாஞ்சிருப்பேன்.
கலைஞ்சிருப்ப. பாவம் பாவம் புள்ளி போட்டு அடிச்சுட்டு இருக்கிறான்.
என் மணிய கருவை உருவாக்கி
உருவாக்கி
உங்க கை நிறைஞ்ச பொண்ணாக்கி
பொண்ணாக்கி
இந்த கம்மநாட்டி நாய்கிட்ட
எவன் கம்நாட்டு நாய்? எவன்டி கம்நாட்டு நாயே? எவன் கம்நாட்டு நாய்?
அம்மா இன்னைக்கு வரும் மஞ்ச பாடி டப்பிலே என்ன பெத்து மாதாவே, நிக்கிறவர் மறு உருவாவிலே.
என் சாமி பாவம் புள்ளி போட்டு அடிச்சுட்டு இருப்பான் போல. பாவம் பாவம் எம்மாடி அடிச்சிருப்பான் தெரியல.
அம்மா நீங்க ஒரு மலையில மருந்து வாங்கி
ஐயோ மருந்து வாங்கி
என்ன பெத்த மாதாவே, இன்னைக்கு நீங்க மலைக்காம தின்னிருந்த
என் மாதா பாவம் பாவம் கம்மியாட்டி போனோம் என்ன அடி
அவர் மருவ கலந்திருப்ப, இந்த சேமியனுக்கு மறுக்கடலை சாஞ்சிருப்ப.
புரியுதா உனக்கு?
என்ன மருவ உருவாக்கி உங்க மண் நிறைஞ்ச பொண்ணாக்கி இந்த மானங்கட்ட நாய்கிட்ட
உருவாக்கி பொண்ணாக்கி
மன்னாதி
எவன் மானங்க தாயே?
மன்னாதி மன்னன்
ஹாய், ஆமா, அவளை வெட்டி போட்டு போயிடுவான்.
நீ போறது போறதானா?
மன்னாதி மன்னன்
சந்தேகமே அடியே.
ஓய் அக்கா,
ஏ தம்பி, ஏ தம்பி, என் கூட பிறந்த தம்பி, என்னடா போற?
ஏ சாமி,
என்னடா உனக்கு ஆச்சு?
ஏ சாமி,
என்னடா தம்பி? ஏ பாவி,
சீமா பெருங்காயோ,
சொல்றாயா தம்பி?
என் கூட பிறந்த அக்கா, உன் ஆம்பளை எனக்கு சிரிச்சு போன சாராயம்.
சொல்றா தம்பி, சொல்றா, சொல்றா தம்பி, சொல்றா.
அவன் சீரா குடிச்சிருந்தா
குடிச்சிருந்தா
அவன் இந்த சீமையில வாழ்ந்திருப்பான். அவன் சீரா குடிக்காதால எக்க அவன் சிவலோகம் போனான் போனானே
சிவலோகா
போரானே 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 போரானே.
போனானே. ஓய் அக்கா, அஞ்சு குச்சி வெட்டி உன் ஆம்பளைக்கு அசையாத பானை கட்டி அந்த அஞ்சு குச்சி வெந்தாலும் செட்டுந்தூர் கேசவனுக்கு அந்த அல்ப புத்தி போகலையே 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 போகலையே.
சொல்றா தம்பி. ஐந்து குச்சி வந்தாலும் அல்ப புத்தி, அல்ப புத்தி, அல்ப புத்தி.
ஓய் அக்கா, கத்திரிக்கா பிஞ்சு நேரம் என் கூட பிறந்த அக்கா, உன் காம்பு ரெண்டு தங்க நிறம் இல்லையே,
ஏண்டா தம்பி?
காமத்தார்
உன் காமத்தை அடக்காம அந்த செட்டுந்தூர் கேசவன் கைலாசம் போனானே போனானே.
கைலாசம் கைலாசம் போரானே போரானே போரானே. ஏன் ஏன் ஏன்
ஓய் அக்கா,
சொல்லு தம்பி.
உன் குறைய எடுத்துக்கிட்டு இந்த கோர்ட்டுக்கு போனாலும் அந்த கோர்ட்டுல உள்ளவங்க உன் குறைய கேப்பாரல்ல, உன்னை கூடிய வச்சு.
எடுத்துக்கிட்டு போனாலும் உள்ளவங்க
புலி வாச்சிய ஏ கோ
இதெல்லாம் யாரால? இதெல்லாம் யாரால? இதெல்லாம் யாரால? யாரால? இதெல்லாம் யாரால? கைத்தாமன் குறின்னு சொன்னேன்.
இந்த புண்ணதான போனா சேர்த்து விடுவ, போனா சேர்த்து விடுவ, நீ போனா சேர்த்து விடுவ.
எப்பேற்பட்ட வீரம் பொருந்தியவன் நான். யாரு? அடி தாலியா இருந்தாலும் தாய் போனாலும், தாலியா இருந்தாலும் தாய் வீடு போனாலும் ஐயனே உன்னை விடுவேனோ? ஐயனே
ஓடு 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 ஓடு. ஐயோ ஐயோ,
இங்க வா, இங்க வா, இங்க வா.
என்ன போட்டு போட்டு அடிக்கிறானே.
ஆ தாலியா அடி யார் அடிங்க
இந்தால போய் யார
ஐயோ நாட்டாரே
நாட்டாரே, என்ன காப்பாத்து நாட்டாரே.
டேய், இருமா,
நாட்டாரே நாட்டாரே.
என்ன போட்டு போட்டு ஆட்டெல்லாம் போட்டு போட்டு நாட்டாரே.
நான் இருக்கிறேன், நீ பயப்படாத. நான் இருக்கிறேன், உட்காரு.
ராஜ
டேய், யாரா வாலே அவன் இல்ல, சாட்டைக்கு போடு, போடாங்க.
நாட்டாரே, நாட்டாரே, என்ன ராத்திரிலாம் போட்டு போட்டு அந்த நாட்டாரே.
டேய்
யாரா நீ? எங்க காட்டியா?
நாட்டாரே, நீதான் பார்த்து சொல்லணும் நாட்டாரே.
இருமா, நீ பொறுமா, நான் பாத்துக்கிறேன். ஏன் சாட்டைக்கு போற?
யாரா நீ?
நான் இந்த ஊர் ஊர் ஓத்த கவுண்டர்,
டேய், ஊர்
இந்த ஊர் ஓரத்து கவுண்டரு.
ஆ
சட்டைக்கு போட்டியா?
போட்டேன்.
கை கட்டுறேன். ஆ, என்னம்மா பிரச்சனை? யாருமா யாருமா
என்ன போட்டு போட்டு அடிக்கிறாங்க என்ன போட்டு.
யாரு அவன்?
யாருமா இவன்?
என் வீட்டுக்காரன் தாங்க.
உன் வீட்டுக்காரனா?
ஆமாங்க.
யார் இது?
என்னுடைய மனைவி போண்டாட்டி.
ஆ, போண்டாட்டி வாங்கி போய் குடுறா போய்.
ஆ ஆமா.
போண்டா பொண்டாட்டியா? ஏம்மா இவன் நீ பயப்படாத, நான் இருக்கிறேன்.
எந்த நேரம் பார்த்தாலும் போட்டு போட்டு அடிக்கிறாங்க. எதுக்கு
நாட்டார் இருக்கும்போது நீ பயப்படாத. ஊர் ஓரத்து கவுண்டர் இருக்கிறேன், நீ பயப்படாத. எப்படி வாடா, யாரும் வாடா.
ஏய் ஆ
அதாவது வீட்டுக்கு வாசப்படி எதுக்கு வச்சு கட்டுறாங்க?
உள்ள போயிட்டு வரதுக்கு
உள்ள போய் வரதுக்கு
ஆ, உள்ள போய் நோட்டு வச்சுக்கிறாங்க. கம்முனு ஏய் சடிக்க போட.
ஓடுறானா?
அதாவது வாசப்படிக்கு உள்ளார இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும்.
இது எதுக்காக எடுத்தேன்னா,
வாசப்படிக்கு உள்ளார சண்டை நடந்தா அது உன் குடும்ப சண்டை.
ஆமா
எப்ப வந்து வீதி வீதிக்கு வந்துச்சோ இதுக்கு மேல இது வீதி சண்டை.
ஆ வீடு சட்டியா ஏன் பொண்டாட்டி அவ
மண்டையை உடச்சு போடுவோம் பொண்டாட்டிக்கிட்டா நீ சொன்ன. இங்க நான் ஊர் நாட்டாரு நான் ஊ இருமா இருமா நான் பாத்துக்கிறேன்.
நாட்டாரே பார்த்து பேசு நாட்டாரே, பார்த்து பேசு நாட்டாரே.
நாட்டாரு அதே செய்யுங்க, நல்ல தொழில் செய்வேன்.
என்ன நாட்டார் நான் ஊம்புறதுக்கு வந்துக்கிறேன். கம்முனு நீ பயப்படாதம்மா, நான் இருக்கிறேன். நீ நல்ல ஆம்பளையா இருந்தா நீ பயப்படாதம்மா, நான் இருக்கிறேன்.
இருந்தா
நாட்டார் இருக்கிறேன்.
நாட்டாரே அல்ல வாங்க தான் நாட்டா இருக்குது.
ஏமா கம்முனு இருமா.
நல்லா பார்த்து சொல்லுங்க
முகத்துல மீச வச்சு ஆம்பளையா இருந்தா இருமா, நான் இருக்கிறேன்.
இருந்தா
நாட்டாரே
நாட்டார பயப்படாத. நாட்டா இருக்கணும் நீ பயப்படாத. நல்லா உங்க ஒருத்தவங்க ஒப்பனுக்கு நீ ஒருத்தவங்க பிறந்தது உண்மையா இருந்தா நீ இருமா, பயப்படாத.
ஆ
நான் பயப்படாத பாத்துக்கிறேன். நாட்டார் இருக்கும்போது உனக்கு கவலை இருக்கக்கூடாது. நீ நல்ல ஆம்பளையா இருந்தா நீ இருமா, நான் பாத்துக்கிறேன்.
இருந்தா
கம்முனு. ஒரிஜினல் ஆம்பளையா இருந்தா நீ இருமா, நான் பாத்துக்கிறேன்.
நாட்டாரே உன் வாயில
என் கண்ணு முன்னாடி
ஆ
என்ன புறப்படு போ.
புத்து புறப்படுவான், நாலு பாம்பு விட்டு போவேன். நீ பொறுமை, நான் பாத்துக்கிறேன்.
நாட்டாரே பார்த்து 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 பேசு பேசு நாட்டாரே.
நாட்டா இருக்கும்போது பயப்படாத. நாட்டா இருக்கும்போது பயப்படாத. நல்ல ஆம்பளையா இருந்தா என் கண்ணு முன்னாடி அடிச்சு பாரா பாப்போம்.
இருந்தால் முன்னாடி சப்போர்ட். ஏய் ஏய் சப்போர்ட். ஆறா நாட்டா டேய் நாட்டா இரு.
ஏண்டா நீ ஏடா நாட்டா?
ஏய் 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 கொண்டாங்க.
ஏ சூத்து கேட்க நாட்டா
அவன் பொண்டாட்டி அவன் அடிச்சுட்டு போறான், நம்ம மாதிரி இருக்கு என்ன?
ஏய் ஆ
கூட போ.
அவன் பொண்டாட்டி அவன் அடிக்குது. ஏய் பவானி, இது போல தினம் தினம் நாலு நாளைக்கு அடிச்சா அவன் நாளைக்கு ஜோடி ஆடுறது யார வருவா?
சரி இப்படி போகணுமா?
ஆ
அதெல்லாம் அங்கங்க இப்ப மாத்திக்கலாம்.
ஆ
பள்ளிக்குதுடா பையன்.
ஏன் வலிக்குதா? அவன்கிட்ட போய் காட்டலாமா? அவன் பாப்பான திறந்து அவன் திறந்து பாப்பானா?
நான் என்ன சொல்றேன், இரு, நான் உன் புத்திமதி நான் சொல்றேன்.
சொல்லு.
டேய் டைம் ஆகுது,
டைம் ஆகுது. நீ என்ன பண்ற, அவருக்கு விடையை கொடுத்து அனுப்பு. உனக்கு நான் தேய்ச்சி விடுறேன்.
யாரு யாரு? டேய்
போய்தான் நீங்க சென்று.
ஆமா.